அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வசிய இயந்திரங்கள் பயன்படுத்தி தோல்வி கண்டவர்கள் இந்த மந்திரத்தை பயன்படுத்துங்க, நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது வசிய இயந்திரங்கள் பல பேருக்கு வெற்றியை கொடுத்துருக்கும், ஆனால் ஒரு சிலருக்கு தோல்வியை கொடுத்துருக்கலாம். அவங்க பல முறை கையை முயற்சி பண்ணி பார்த்துருப்பாங்க, ஆனால் நடந்திருக்காது. ஆனால் இந்த ப்ரேயர் மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள் ஒரு வாட்டி, நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் ஆன் the ஸ்பாட்டே கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறை. இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னாலே போதும், வெற்றி நிச்சயமாக உறுதியாக கிடைக்கும். சம்பந்தப்பட்ட நபர் எங்கே இருந்தாலும் சரி, உள்ளூரோ வெளியூரோ வெளிநாடோ இல்லை அவங்க இருக்கிற இடமே தெரியாமல் இருந்தால் கூட இந்த முறை பயன்படுத்துங்க, நிச்சய வெற்றி கிடைக்கும். சில பேருக்கு பேரே தெரியாமல் இருக்கும், ஒன் சைடாக லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான நபர்கள் கூட இந்த பயன்படுத்தலாம், இந்த வசிய முறையை பயன்படுத்தலாம். வெற்றி உங்களை தேடி ஓடி வரும். ஃபோட்டோ இருக்கணும். ஃபோட்டோ வந்து உங்களுடைய உங்களை பார்க்குற மாதிரி இருக்கணும், அப்போ தான் நல்ல பலன் தரும். சைடில் பார்க்குற மாதிரி மேலே பார்க்குற மாதிரி இருந்தால் பலன் தராது. மொபைலில் இருந்தால் கூட போதும். ஹார்ட் காப்பி, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ்லாம் எப்படி இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு, அந்த மாதிரி இருக்கணும் உங்களை பார்க்குற மாதிரி. மொபைலில் இருந்தால் கூட போதும். எதுவுமே இல்லைனாக்கா நீங்கள் அவங்கள நினச்சிக்கிட்டே கூட பண்ணலாம். கண்ணை மூடிக்கிட்டு நாங்கள் கொடுத்துருக்குற மந்திரத்தை நீங்கள் வந்து அவங்கள நினச்சிக்கிட்டு அவங்க உங்கள் எதிர்க்க உட்காந்துருக்கிற மாதிரியும் உங்களை பார்த்துட்டு இருக்கிற மாதிரியும் பாவிச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி கண்ணை மூடியே அவங்க மேலே மூன்று வாட்டி ஊதி விடணும். ஆனால் இதற்குரிய நாள் நேரம்லாம் இருக்குது, அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, அது பலன் தராது, நூறு சதவீதம் பலன் தராது. நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணக்கூடிய ஒரு வசியமுறை இது. வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம், எந்த இடத்துல வேணாலும் பண்ணலாம். நீங்கள் வெறும் தரையில் உட்காந்தோ அல்லது நின்றுக்கிட்டோ பண்ணக்கூடாது. ஏதாவது ஒரு பாயை போட்டோ அல்லது ஒரு விரிப்பு மாதிரி போட்டோ உட்காந்து பண்ணலாம். இல்லை அதுக்கு மேலே நின்றுக்கிட்டே பண்ணலாம், இல்லை சேர் மேலே உட்காந்து கூட பண்ணலாம். தொடர்ந்து மூன்று நாட்கள் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு முறை பண்ணாலே போதும். இரவு எட்டு மணிக்கு மேலே நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி பண்ணால் போதும். இப்படி தொடர்ந்து மூன்று நாட்கள் பண்ணுங்கள், நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். முதல் நாள் அன்றைக்கே நீங்கள் பண்ணிவிட்டு தூங்கிட்டீங்கன்னா மறுநாள் ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இருந்தாலும் தொடர்ந்து மூன்று நாட்கள் பண்ணுங்கள். இதற்கு உண்டான மந்திரத்தை ஸ்கிரீனில் பார்த்துட்டு இருப்பீங்க. யா முக்கல்லிபல் கலுப் யா வதுது. இதை வந்து நூறு முறை சொல்லணும். அதுக்கு மேலே கூட நீங்கள் சொல்லலாம். சொல்லி முடிச்சப்புறம் மூன்று வாட்டி ஊதுவதற்கு ம மறந்து விடாதீங்க. அதாவது ஃபோட்டோ மேலே மூன்று வாட்டி ஊதணும். இப்படி பண்ணிங்கன்னா வெற்றி உங்களை தேடி ஓடி வரும். மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.